87 வயதிலையும் சிவ தொண்டு செய்வதற்காக இந்த குளத்து கரையில தான் நம்ம இப்ப சாமி வைக்கிறோம். இது வந்து ஒரு மிகப்பெரிய குளம். தாமரை மலர்களை பறிப்பதற்காகவே பாத்தீங்கன்னா ஐயா வந்து உள்ள இறங்கி, அதாவது ஒரு சின்ன ஒரு வட்டை, ஒரு போட்டு மாதிரி, ஒரு கப்பல் மாதிரி இது பண்ணி அதுல உள்ள போய் இந்த மலர்கள்லாம் பறிச்சு இன்னைக்கு சாமிக்கு வந்து வைக்கிற மாதிரியான ஒரு இதுக்காக அவர் வந்து உள்ள போயிருக்காருங்க. ரொம்பவும் ஒரு எங்களுக்கே ஒரு ஆச்சரியமா இருந்துச்சு. ஏன்னா ஒரு தண்ணி மேல நடந்து போற மாதிரி அவர் வாட்டுக்கு உள்ள இறங்குனாரு. நாங்க ஒரு தாமரை மலர் தான் கேட்டோம் சாமிக்கு வைக்கிறதுக்குன்னு. இருக்கிற எல்லாத்தையுமே பறிச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்க இருந்து பாத்தீங்கன்னா எவ்வளவு தூரம் உள்ள இருக்கு பாருங்க. உள்ள எல்லாமே வேர்கள், நடந்து நம்ம உள்ள போக முடியாது. ஏன்னா வேர் கார்ல சிக்கிருமுண்டு. ஒரு சின்ன வட்டம் மாதிரி நீங்க காணொலியில பார்த்திருப்பீங்க. அதுல மாதிரி போயிட்டு எல்லா மலர்களையும் பறிச்சு சாமிக்காக வராருங்க. 87 வயது அவருக்கு. 87 வயதிலையும் இந்த சிவ பணி, சிவ தொண்டு செய்யறதுக்காக அவர் அந்த பணி செய்யறாரு. இதுதாங்க திருப்பணியோட மகிமை. அதாவது ஒரு சின்ன குழந்தையில இருந்து ஒரு பெரிய ஆள் வரைக்கும் எல்லாருமே சிவ தொண்டு செய்யறதுக்காகவே இந்த திருப்பணியில கலந்துக்கிறது தான் எப்பவுமே எங்களுக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுக்குது, எங்களுக்கு ஒரு நம்பிக்கையை கொடுக்குது. இதே மாதிரி எல்லா ஊர்கள்லயும் ஒத்துழைப்பு இருக்கணும் அப்படின்றதான் எங்களோட ஆசை. முடிந்தா ஐயாவை கமெண்ட்ல வாழ்த்துங்க, இந்த காணொலியை பகிர்ந்து உலகத்துக்கு தெரியப்படுத்துங்க.